ஒரு விவசாயி மட்டும் 5 கிலோ எடுத்தா 500 கிலோ வருதுங்க. ஆனா விவசாயி ஏழையா இருக்கான். ஒரு 500 காரணம் ஒரு சோப்பு கூடங்க 5000 சோப்புக்குள்ள பொருளை போட்டால் 5000 சோப்பு தாங்க கிடைக்குது. சோப்பு விற்கிறவங்க நல்லா இருக்காங்க, கார் விற்கிறவங்க நல்லா இருக்காங்க, சிகரெட் விற்கிறவங்க நல்லா இருக்காங்க. 5000 1000 எவ்வளோ சிகரெட் உற்பத்தி பண்ணாலும் அந்த சிகரெட் வித்தாலும் நல்லா இருக்கும். எல்லா தொழிலில் உற்பத்தி பண்ணுறவங்க போடுற பொருளுக்கு அளவு தாங்க உற்பத்தி பொருள் கிடைக்குது. அவங்க எல்லாமும் பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் வாழுறாங்க. ஒரு விவசாயி போடுறது மாதிரி பல நூறு மடங்கு கிடைக்குதுங்க. ஆனால் விவசாயி ஏழையாவே இருக்கான். ஒரே ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா ஒரு தடவை நீங்க ஒரு பொருளை செய்றீங்க, ஒரு கம்பியே செய்றீங்கன்னா திருப்பி இன்னொரு தடவை செய்யணும்னா இன்னொரு தடவை கம்பி வேணும், இப்போ அந்த இரும்பு தூள் வேணும். ஒரு தடவை ஒரு புளியங்கொட்டையோ ஒரு மாமரத்தையோ ஒரு தென்னை விதையோ போட்டா 100 வருஷத்துக்கு காய்க்குதுங்க. உண்மையா இல்லையா? ஒரு தடவை ஒரு விதையை போட்டா 100 வருஷத்துக்கு காய்க்குதுங்க ஒரு விவசாயத்துக்கு. அதுக்கப்புறம் அவன் புளியங்கொட்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை, அதுக்கப்புறம் அறுவடை மட்டும்தான். அப்படி இருந்தாலும் விவசாயி ஏழையாவே இருக்கான். என்னதாங்க நடக்குது பிரச்சனை? நான் கொஞ்சம் முன்ன ஒன்று சொன்னேன், எல்லா ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஆளாக இருந்தாலும் அந்த ஆள் மறுநாள் போய் ஆஃபீஸில் கையை வச்சாதான் வேலை நவரும். ஒரு பாடம் நடத்துகிற பேராசிரியராக இருந்தாலும் மறுநாள் போய் பாடம் நடத்தினா தான் வேலை நடக்கும். நான் விவசாயியை பற்றி சொல்லும்போது வரப்பு கொத்திட்டு விவசாயி போனார்னா மறுநாள் போய் கொத்தி முடிச்சாதான் விவசாயிக்கு வேலை முடியும்னு நான் சொன்னேன். எல்லாரும் ஆமான்னு சொன்னீங்க. உண்மை என்ன தெரியுமா? விவசாயி வரப்பை போட்டு முடிச்சிட்டு வரப்பை உயர்த்தி கட்டிட்டு வீட்டில் போய் தூங்குனான்னு வச்சுங்க, வரப்பு வேலை செய்யுமா செய்யாதா? வேலை செய்யுமா செய்யாத? வரப்பு எப்படி செய்யும்? எப்ப மழை பெய்யுதோ அப்ப மழையை புடிச்சு வச்சுக்கிட்டு நிற்கும். விவசாயி தூங்குவாரு, விவசாயி உயர்த்தின வரப்பு தூங்குறதே இல்லை. விதைச்சவன் தூங்குவான், விதை தூங்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த விதை முளைக்கிறதுக்கு காரணமா இருக்கிறதே வரப்பு. விவசாயி தூங்குவான், விவசாயி போட்ட வரப்பு தூங்குறதே இல்லை. எப்ப மழை பெஞ்சாலும் சரிதான், அது ஆண்டுல அப்பெல்லாம் நீரை நிரப்பிக்கிட்டு தான் நிற்கும். அது அந்த மாதிரி ஒரு சின்சியர் ஒர்க்கரு, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள வேலையால நீங்க பார்த்திருக்கவும் முடியாது. உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களோ இல்லையோ, கடவுளுக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களோ இல்லையோ, விவசாயிக்கு விவசாயி செய்கிற வேலை கீழ்ப்படுகிற மாதிரி வேற யாருக்கும் யாரும் படிக்கிறதே இல்லை. உங்கள் பையனை போய் ஒரு கையை பிடிச்சி ஒடிச்சிருங்களா, கையை தட்டுங்களா, யோ மரியாதையே மேலே கையை வைக்காத, கையெடு, என் செய்தி தெரியுமாம்பா. விவசாயி ஒரு மரத்தை வச்சுட்டு கிளைய வெட்டுட்டுமே, கிளைய வெட்டுங்களேன். ஒரு விவசாயி மரம் வைக்கிறார், கிளைய வெட்டுங்க, மறுபடியும் அந்த மரம் துளுக்குமா துளுக்காதா? துளுக்கும், திருப்பியும் பூக்கும் காய்க்கும். அந்த மாதிரி ஒரு உண்மையான உழைப்பாளியை பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரிலாம் உழைச்சும் விவசாயி ஏழையாவே இருக்காங்க. யாருக்கும் விடையே தெரில. நாங்கள் விடையை கண்டுபிடிச்சிட்டோம், விடியலையும் துவங்கிட்டோம். இனிமேல் விவசாயி ஏழையாக இருக்க மாட்டாங்க. விவசாயிக்கு பொண்ணு கொடுக்கறதில்ல. உண்மையிலேயே நானும் ஒரு பையனை பெற்று வச்சிருக்கேன், பொண்ணே கிடைக்க மாட்டேது, அலையிறேன். ஏதாவது கம்பெனியில் வேலையில் இருக்காரா சொல்லுங்கிறான். மாதம் 50,000க்கு மேலே சம்பாதிக்கிறாயா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. 20,000 வாங்கினாலும் சரி கம்பெனியில் வேலையில் இருக்கானா பாரு. இனி வருங்காலத்தில் விவசாயி மட்டும்தாங்க ஜெயிப்பான். ஏன்னு கேட்டா, இல்லை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம், இது கைத்தட்டலுக்காக இல்லை, உங்களுக்கு பின்னால நாங்கள் நிற்கிறோம். நீரை உருவாக்குகின்ற வித்தை தெரியலன்னா நீங்க அழிஞ்சீங்க. எங்க மண்ணில் சத்து இருக்கும், எல்லா நுண்ணுயிரும் இருக்கும், உரமும் இருக்கும், எல்லாமும் இருக்குங்க. தண்ணி இல்லைன்னா விதை முளைக்காது. தண்ணி இல்லைன்னா சத்துக்களையே செடி எடுக்க முடியாது. தண்ணீருங்க ஒன்று உங்களுக்கு உருவாக்க தெரியலன்னா நீங்க மட்டும் அழியல, ஒட்டுமொத்த உயிரினமுமே அழிஞ்சிரும். வெப்பசலன மழை ஒரு காலத்திலையும் பூமியை காப்பாத்தாது. பருவமழைகள் மட்டும்தான், வடகிழக்கு பருவமழை தான் வங்காள விரிகுடாவிலிருந்து தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை முகடுகள் வரைக்கும் போகும். அது மட்டும்தான் நாடு பூரா பெய்யும். அது மாதிரி தென்மேற்கு பருவமழை அரபிக்கடலில் துவங்கி வழிநடுக்க வரும். பருவ காற்றுகள் உருவாக்கப்படுகிறது. வயல்வெளிகளில் வரப்புகளை உயர்த்தினீங்கன்னா அந்த நீராவி உருவாகி மேகக்கூட்டமாக உருமாறி மிகப்பெரும் அழுத்தத்தோட நீராவி தொடர்ந்து மேலே போகிறதுனால அழுத்தம் குறைவான கடல் பகுதியை நோக்கி சீக்கிரம் மைக்க பிடிங்கிருவாங்க. அதனால கொஞ்சம் வேகமாக பேச வேண்டியதாக இருக்கு. அழுத்தம் மிகுந்த அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி போய் அங்கே அழுத்தம் அதிகரித்ததால இங்கே வெற்றிடம் உருவானதுனால போன மேகங்கள் ஆடியில் காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும்னு இங்கே வெற்றிடம் உருவானதுனால போன மேகக்கூட்டங்கள் திருப்பி கடல் பகுதியில் இருக்கிற மேகக்கூட்டங்களையும் இழுத்துட்டு வந்து வடகிழக்கு பருவமழை தென்மேற்கு பருவமழைன்னு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்சிட்டு இருந்தது. ஏன்னா அப்பெல்லாம் வரப்பு இருந்தது.
இப்போ வரப்பு 50 வருஷமா இல்லை, 50-60 ஆண்டுகளாக வரப்புகள் இல்லை. இப்போ நாங்கள் வரப்புகளை உருவாக்குறோம். 6-7 வருஷமா முயற்சி பண்ணி தமிழ்நாட்டில் நாங்கள் கால் வைக்காத மாவட்டங்களே இல்லை. எனக்கு வேண்டியது அந்த தனி ஒரு விவசாயி இரவு தூங்கும் போது நிம்மதியாக அவன் புள்ளக்குட்டியோட தூங்கணுங்க, அவ்வளோதான். இதுதாங்க என்னுடைய லட்சியம். நீங்கள் சட்டை போட்டுருங்க, கார் வச்சிருங்க, பங்களா வச்சிருங்க, இல்லை ஒண்ணுமே இல்லாத ஒரு விவசாயி கூட நிம்மதியாக தூங்குறதுல அரசாங்கத்துக்கு என்னங்க நஷ்டம்? எந்த ஒரு தனி மனுஷனும் சுதந்திரமா தன்னை மட்டுமே சார்ந்து வாழ முடியுங்கிற ஒரு தொழில் உலகத்துல இருக்குன்னா ஒரே ஒரு தொழில், தன்னை மட்டுமே சார்ந்து வாழணும். அது மாதிரி ஒரு தொழில் சொல்லுங்க பார்க்கலாம். நான் மட்டும்தான் தொழிலாளி, நான் மட்டும்தான் முதலாளி, நானே வித்துப்பேன், நானே வாங்கிப்பேன், வேணா எல்லாருக்கும் கொடுப்பேன், இல்லாட்டினா நானே வாங்கிப்பேன், நானே என் பொருளை பயன்படுத்திப்பேன். அந்த மாதிரி எந்த தொழில் வேணாலும் சொல்லுங்க. சட்டை, சோப்பு சொல்லுங்க, ஏதாவது ஒரு தொழில் சொல்லுங்க. ஒண்ணுமே தெரியாதா உங்களுக்கு? செல்போனு ஏதாவது சொல்லுங்களேங்க. பேசவே பயப்படுறீங்களா நீங்க? விவசாயம் தாங்க, வேளாண்மை தான். வேளாண்மை செய்ய துவங்கினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சோத்துக்கு இல்லாமலா? அலையிறதை நிறுத்திட்டு ஒரு இடத்துல உக்காரணுங்கிறதுக்காகவா? மனுஷன் எதுக்காங்க விவசாயம் செஞ்சான்? உலகத்துல எந்த உயிரினமும் செய்யல. ஆடு செய்தா, மாடு செய்தா, பூச்சி செய்தா, பறவை செய்தா, மீன் செய்தா, யானை செய்தா, எல்லாம் விதை போடுது, விதையை உருவாக்குதுமாங்க. ஏங்க மரம் காடெல்லாம் உயிரோட இருந்தாதானங்க. காடெல்லாம் தீ பத்திட்டு எரியுது, அமேசான் காடே பத்திட்டு எரியுது. காட்டுல விலங்குகள் அழிகின்றன. பருவமழை பொய்த்து போனதால் காடுகள் தீப்பற்றி எரிகிறது. யாருக்காவது தெரியுமா? வனத்துறையில கூப்பிட்டாங்க வேலூர்ல பேசுறதுக்கு. ஐயா, மழையை உருவாக்கினா காடுகளில் விலங்குகள் போயிடும். அது ரொம்ப பயப்படுறதே மனுஷனை பார்த்து தான். புலி இருக்கிற இடத்துல, சிங்கம் இருக்கிற இடத்துல கூட வாடுறேன்னு மான் இருந்துக்கும், மனுஷன் வேணான்னு சொல்லும். நீர் போதுமான அளவு பாதுகாப்பான சூழல் காடுகளில் வடிவமைக்கப்பட்டா காட்டு விலங்குகள் காட்டுக்கு போயிடும்னு சொன்னேன். நல்லா பேசிட்டீங்கன்னு மெடல் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். தமிழ்நாடு வேளாண்மை துறையில கூப்பிட்டு, சாரி மன்னிக்கணும், வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கூப்பிட்டு பேச வச்சாங்க. ஐயா, உலகத்தில் நிறைய வேளாண்மை முறையை பற்றி சொல்லிட்டீங்க, சொல்லிகிட்டே இருக்காங்க, நம்மளும் படிச்சுக்கிட்டே இருக்கோம். இயற்கை விவசாயம், செயற்கை விவசாயம், அப்புறம் நவீன விவசாயம், ஜப்பானிய விவசாயம், மசானா ஃபுகோக்கோ, அப்புறம் இஸ்ரேலோட சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாக விவசாயம். தமிழ்நாட்டில் விவசாயம்னு 2000 வருஷத்துக்கு முன்னையே வேளாண்மைன்னு எழுதியிருக்காங்க. அதை பற்றி ஒரு பாடத்திட்டம் வகுங்க, அதுக்கு வேண்டிய பொருளடக்கம்லாம் இருக்குது, நம்ம கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற வேளாண்மை எல்லா நாடுகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது, எல்லாருக்கும் பயன்படும்னு சொன்னேன். நல்லா அருமையாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கை தட்டிட்டு விட்டுட்டாங்க.